வணக்கம். திருவெம்பாவை நாலாவது திருநாள், பெருநாள், நல்நாள். ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த சோதியின் திறம்பாட அன்னை இன்று ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்து மலை மும்மாறி பொழியும் மாறி என்பார்கள். மலை தூறலோடு மென் காற்று வீசலோடு சூரியன் மறைந்து பாரெல்லாம் ஒரு அருள்மயமும் மெல்லிய ஒரு இளம் தென்றலும் சூரிய ஒளி பட்டால் சுட்டுடுமோ என்று சூரியன் மறைந்து நிற்கவும் அன்னை அவள் இன்று அழகாக நடபயின்று ஆனந்த வல்லியாக வந்த நான்காவது நாளில் திருவெம்பா அந்த உற்சவம் என்றும் ஒவ்வொரு மக்களின் உள்ளத்திலும் உற்சவமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இணங்க குடும்பத்திலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி தாய்க்காக ஒரு பாடல், நாலாவது நாளுக்காக ஒரு பாடல், நாடு செழிப்பதற்காக நான் தருகின்றேன். ஆம். ஆகா ஆஹா நினைந்து விட்டேன் தாயே நின்னடியே தொழுது நினைந்து விட்டேன் தாயே நின்னடியே தொழுது அடைந்து விட்டேன் தாயே உன் பாத விந்தத்தை அடைந்து விட்டேன் தாயே உன் பாத விந்தத்தை நினைந்து விட்டேன். அழகான வரிதந்தே அழகான வரிதந்தே என்றும் ஆனந்த வாழ்வு தந்தே அழகான வரிதந்தே என்றும் ஆனந்த வாழ்வு தந்தே ஈஸ்வரியே உந்தன் புகழும் பாடிட, ஈஸ்வரியே உந்தன் புகழும் பாடின இனங்களெல்லாம் அகன்று போய்விடும், இனங்கள் எல்லாம் அகன்று போய்விடும். ஈஸ்வரநாதனும் வந்து நின்றிட, ஈஸ்வரநாதனும் வந்து நின்றிட, வானமிறங்கி வண்ணாமலை தூவிட, வானமிறங்கி வண்ணமலை தூவிட நினைக்க வைத்தாய் அம்மா, என்னை நினைக்க வைத்தாய் அம்மா, உன்னை நினைக்க வைத்தாய் என்றும் உன்னடி பணிவே நினைக்க வைத்தாய். கருணை கடலின் ஒரு கடாட்சமான அருட்பெரும் சோதியின் அன்னை பராசக்தியின் அந்த அழகிய முகம் காணும் போதெல்லாம் அருளும் அருளோடு சேர்ந்த பொருளும் பொருளோடு சேர்ந்த சக்தியும் சக்தியோடு சேர்ந்த வரமும் எம்மை நாடி வருவது திண்ணமாகிறது. எப்படி வந்தோம், ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம் என்பதில் பார்க்க எமக்கு வரப்பண்ணிய ஒரு கரு ஆதி மூலம் எது? அது தாய். இந்த உலகத்தை படைத்த ஈஸ்வரன் மனைவி. ஆம், அன்னையாக தந்தையாக நின்று விளங்குகின்ற அந்த அன்னை பராசக்தியை நான்காவது நாளில் நால்வகை குணமும் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்த நடமாடி வந்தாள். ஆம், இந்த அருளோடு உங்களுக்கு யான் சொப்புகின்றேன், அவள் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் என்று. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.